கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான அந்த புதிய மாதத்திற்காக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களை கடப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். அநேக அற்புதங்களை செய்தார். அநேக ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதித்தார். இந்த 4வது மாதத்திலும் அது தொடரும். அதைவிட மேலாக நம்மை ஆசிர்வதிக்க அவர் போதுமானவர். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு தருகிறதான ஒரு வசனம் மத்தேயு 28வது அதிகாரம் 20வது வசனம். அதில் நிறையா இருக்குது. அதில் ஒரு லைனை நான் எடுக்க விரும்புகிறேன். நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கும்போது, ஆண்டவர் எங்களுக்குள்ள தானே பாஸ்டர் இருக்கிறார், எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறாரு, இது என்ன புதுசாக நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்? எஸ், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நல்லா கவனிங்க, ஆண்டவர் யாரோட இருக்கிறேன் அப்படின்னு அவங்ககிட்ட நேரடியாக வாக்கு பண்றாரோ அவர்களை கொண்டு கர்த்தர் ஒன்றை செய்ய போறாருன்னு அர்த்தம். நல்லா கவனிக்கணும். எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவர் இருக்கிறார். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு அல்லைன்னா ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை, ஒரு வேலையை, ஒரு கிரியையை நடப்பிப்பதற்காக கர்த்தர் அந்த நபர்களை பார்த்து சொல்வார், நீ இதை எப்படி செய்ய போறோன்னு நீ யோசிக்கலாம், கவலைப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன். பரிசுத்தவான்கள் நிறைய நீங்க அதை பைபிளில் பார்க்கலாம். கர்த்தர் யாரோடலாம் இப்படி அதிகமாக சொல்றாரோ அவங்கள வச்சு ஏதோ ஒன்று செய்ய போறார், அவங்க மூலம் ஏதோ ஒன்று கர்த்தர் செய்ய போறார். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்றார், நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். 3 காரியம் இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கலாம். அதை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். முதலாவது காரியம், ஆதியாகமம் 39:23 படி யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவனோடு இருந்ததினாலே அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்துல ஒருவேளை கடந்த 3 மாதத்துல நீங்க பலவித முயற்சிகளை செஞ்சிருக்கலாம், பல காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த காரியம் வாய்க்காமல் போயிருக்கலாம். நான் எப்போதும் செய்தியை பேசும்போது ஆட்களுக்கு சொல்கிற ஒரு காரியத்தை உங்களுக்கும் சொல்கிறேன். கர்த்தர் பேசும்போது இது எனக்கானதுன்னு விசுவாசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். இப்போ பேசப்படுகிற அந்த வார்த்தை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளை, நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு இது நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் விசுவாசிங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதுவரைக்கும் அது நடக்காமல் இருந்திருக்கலாம். இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்றார், நான் உன்னோடு இருப்பேன் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலாக ஏதோ ஆண்டவர் இருந்து செய்ய போறார் அப்படின்னு அர்த்தம்னு உங்களுக்கு சொன்னேன். அப்போது நீங்கள் என்ன செய்ய போறீங்களோ ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு சற்று காத்திருந்து இது தேவ சித்தமான்னு முடிவு பண்ணிட்டு நீங்கள் ஒரு காரியத்தை செய்யுங்க. நீங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வார். இரண்டாவது காரியம், 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 10வது வசனத்தின்படி தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தாவீதோடு இருந்ததினாலே அவன் விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்கள் விருத்தி அடைவீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் சமாதானம் விருத்தி ஆகும், உங்கள் சந்தோஷம் விருத்தி ஆகும், உங்கள் வருமானம் விருத்தி ஆகும். ஆமென். உங்களுடைய ஊழியத்தின் எல்லைகள் விருத்தி ஆகும், உங்கள் தொழில் அதனுடைய பவுண்டரிஸ் அது விருத்தி ஆகும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல விஷயங்கள் இன்னும் எனக்கு இப்படி இருக்குதே, இது ஒரு குறைவாகவே இருக்குதே, இதில் எனக்கு ஒரு மேன்மை வராதா என்று நீங்கள் பல ஆண்டுகளாய் பல மாதங்களாய் காத்திருந்தீர்கள் அல்லவா? இப்போ கர்த்தர் சொல்றார், நான் உன்னோடு இருந்து உன்னை விருத்தி ஆக்குவேன். தாவீது விருத்தி அடைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இந்த விருத்தி என்கிற வார்த்தை இதுவரைக்கும் நடக்காம இல்லாமல் இருந்தா இந்த ஏப்ரல் மாதத்தில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். மூன்றாவது காரியம், ஆமென், 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 7வது வசனம், எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையிலிருந்து அந்த பகுதி இருக்கிறது. ஆமென். கர்த்தர் எசேக்கியாவோடு இருந்ததினாலே அவனுடைய எல்லா முயற்சிகளும் அனுகூலமாயிற்று. யாருக்கு? அவனுக்கு. சில நேரம் நம்ம எடுக்கிற முயற்சி பல பேருக்கு லாபத்தை கொடுக்கும், நமக்கு நஷ்டத்தை கொடுத்துரும். ஆனால் கர்த்தர் உங்க கூட இருந்தார்னா உங்களுக்கு அது அனுகூலமாகும். நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ, நீங்கள் எந்த காரியமாக போகிறீங்களோ, நீங்கள் போய் பார்க்குற நபர் உங்களுக்கு அனுகூலமாய் மாறுவார். ஒருவேளை கோர்ட்டு கேஸுன்னு நீங்கள் அப்படி ஒரு நிலைமையில் இருக்கலாம், அல்லனா மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு நபராக இருக்கலாம். நியாயம் கிடைக்காம நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கலாம். யார் யாரெல்லாமோ என்னுடைய பணத்தை வச்சு நல்லா இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒரு அனுகூலமான காரியம் நடக்கலையேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதத்தில் விசேஷமாய் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் நியாயத்திற்காக போராடுறது ஆண்டவருக்கு தெரியும். அந்த நியாயம் உங்கள் பக்கம் தீர்ப்பாகும்படி கர்த்தர் செய்வார். ஒரு சுகத்தை டாக்டர் சொல்லிட மாட்டாரா, இது ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட மாட்டாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? டெஸ்ட்டுக்கு போங்க, மறுபடி ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் நினைக்கிற பதிலை கர்த்தர் கொடுப்பார். உங்களுக்கு அனுகூலமாகும்படி கர்த்தர் செய்வார். அன்பானவர்களே, நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் இந்த 3 காரியங்களை செய்ய இந்த மாதத்தில் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அதை விசுவாசித்தால் நீங்கள் செய்வது வாய்க்கும், உங்கள் வாழ்க்கை விருத்தி அடையும். கடைசி காரியம், உங்களுடைய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு அனுகூலமாகும்படி, அதன் மூலம் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி கர்த்தர் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த வருடத்தின் 4வது மாதத்தை காண கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று மோசேயோடு, யோசுவாவோடு, தாவீதோடு, யோசேப்போடு ஆண்டவரே ஸ்தோத்திரம், எசேக்கியா ராஜாவோடு இன்னும் பல பரிசுத்தவான்களோடு நீர் இருந்து செய்த காரியங்களைப் போல இந்த நாட்களில் நீர் பண்ணி இருக்கிற அந்த வாக்குக்காக, அந்த வசனத்திற்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்யும், விருத்தி அடைய உதவி செய்யும், காரியங்கள் அனுகூலப்படும்படி கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. சாட்சிகளை கர்த்தர் எழும்ப பண்ணும். ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க செய்வார். God bless you.